வணக்கம். இனி Idly தோசை மாவு தனித்தனியாக நீங்கள் அரைச்சி கஷ்டப்பட வேண்டாம். நான் சொல்கிற அளவுகளில் ஒட்டுக்காவே அரைச்சி கலக்கி புளிக்க வச்சு சூப்பரான சாஃப்டான இந்த மாதிரி Idly செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி கண்டிப்பாக நான் செஞ்சு காமிக்க போகிறேன். பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அம்மா இந்த Idly எப்படி பிச்சு காமிக்கிறாங்க, எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குது பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இட்லிக்கு அளவு சொல்லுங்கள், நல்ல சாஃப்டான இட்லிக்கு அளவு சொல்லுங்க அக்கான்னு கேட்டிருந்தீங்க. கோமதி அருண் அவங்க பேர். அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. அவங்களுக்காக மட்டுமல்ல, நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்காகவுமே இந்த வீடியோ. இப்போ Idly அரிசி வந்து எவ்வளோ போடுறதுன்னு சொல்லி நான் அளவு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா Idly அரிசி வந்து நம்ம கடையில் வாங்குகிற Idly அரிசி தான் ஃபஸ்ட்டு நான் போ சேர்த்த போகிறேன். ஒரு நல்ல ஒரு கரெக்டான ஒரு டம்ளரில் வந்து இப்போ நம்ம அஞ்சு டம்ளர் Idly அரிசி எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? இந்த Idli அரிசி அஞ்சு டம்ளரு ப்ளஸ் வந்து ஒரு டம்ளர் நம்ம வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி வந்து நல்லா பைண்டிங் கொடுக்கும். உங்களுக்கு வந்து Idli வந்து கரெக்டான ஸ்ட்ரக்சரில் கொண்டு வரும். தோசையும் நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கும். அதுக்காக இந்த ஒரு டம்ளர் பச்சரிசி நான் கூட சேர்த்துறேன் பாருங்கள். இந்த ஒரு டம்ளர் பச்சரிசி சேர்த்துனா போதும். நீங்கள் இன்னுமே நல்லா Idly அரிசியை முழுசாக என்னால் போட முடியாது அப்படின்னீங்கன்னா Idli அரிசியை குறைச்சிக்கிட்டு நீங்கள் ரெண்டு டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி சேர்த்திக்கலாம், ரேஷன் அரிசி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம அரைக்கலாம். இனி அடுத்தது உளுந்து பாருங்கள். இப்போ நம்ம ஆறு டம்ளர் அரிசி சேர்த்திருக்கிறோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் இப்போ வந்து தலை நிறைய அப்படியே தலையை குமிச்சு எடுக்கிற மாதிரி ஒரு டம்ளர் ப்ளஸ் ஒரு அரை டம்ளருக்கும் கொஞ்சம் அதிகமாக, ஏன்னா நம்ம அரிசி உளுந்து எல்லாமே ஒட்டுக்கா போடுறோம், அதனால கொஞ்சம் உளுந்து ஜாஸ்தியாக போட்டுக்கணும். இப்போ வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்திக்கிறோம். வெந்தயம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வெந்தயம் கண்டிப்பாக இவ்வளோ சேர்த்தணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு தோசையும் வாசமாக இருக்கும், இட்லியும் நல்லா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த Idli அரிசியை நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா கழுகிட்டு இதை நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். நல்லா அலசி ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா அலசிட்டு நம்ம கழுகிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் வரலும் ஊறணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஊறும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி ஆட்டும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சாச்சு. இது ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கழித்து நம்ம ஆட்டலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து Idli இட்லிக்கு வந்து ஊற வச்சு இப்போ போட்டு விட்டுட்டேன் பாருங்கள். இதில் கிரைண்டரில் இப்போ வந்து எல்லாமே ஒட்டுக்காக தான் போட்டிருக்கேன். அரிசி உளுந்து எல்லாம் ஒட்டுக்காக ஊற வச்சதை ஒட்டுக்காக தான் போட்டிருக்கேன். நல்ல தண்ணி வந்து தாராளமாக தெளித்து தெளித்து ஆட்டணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு மாவு உளுந்து உளுந்து வந்து ஒன்றா போட்டிருக்கிறதுனால நல்லா மாவாகும். சரிங்களா? நீங்கள் தனித்தனியாக உளுந்து ஆட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட கம்மியாக உளுந்து எடுத்துக்கலாம். அப்போ வந்து உளுந்து தனியாக ஆட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அரிசியை போட்டு ஆட்டி அப்புறம் ரெண்டையும் ஒன்றுங்க ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு கலக்கி வைக்கணும். அப்படி தான் நம்ம செய்யணும். இப்போ பாருங்கள், மாவு அரைச்சிருச்சு பாருங்கள். இருபது நிமிஷத்தில் என்னோடய கிரைண்டர் ஆட்டிரும் ஒன்று ஒன்றா போட்டு ஆட்டுறதுனால. இப்போ பாருங்கள், ரொம்பவும் தரதரன்னு இல்லாமல் ரொம்பவும் நைஸாக இல்லாமல் நடுத்தரமாக நம்ம வந்து ஓரளவுக்கு லைட்டாக தரதரன்னு இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டால் தான் Idli அருமையாக வரும். இவ அவ்வளோதாங்க, நான் அள்ள போகிறேன்.
பாருங்கள், இப்போ வந்து அள்ளி எல்லாமே மாவு எல்லாமே சூப்பராக கலக்கி உப்பு போட்டு கலக்கி வச்சுட்டு நான் இப்போ மூடி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அட்டகாசமாக நம்மளுக்கு வந்து மாவு நல்லா உப்பி வந்திருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்குது. இனி நம்ம இதை நல்லா கலக்கிட்டு வேறொரு சின்ன பாத்திரத்தில் வந்து நமக்கு எவ்வளோ மாவு தேவையோ அதை எல எடுத்துட்டு அது இட்லி மாவு எப்படி ஸ்ட்ரக்சர் கலக்கணுமோ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப கெட்டியாக ஊற்றுனா கல் மாதிரி போயிடும். இப்போ இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். நான் ஒரு ஏழு இட்லி மட்டும்தாங்க ஊற்றுறேன். ஏன்னா எனக்கு அம்மாவுக்கு ஏழு இட்லி போதும். அதனால் ஏழு இட்லி மட்டும்தான் ஊற்றி வைக்கிறேன். இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி இட்லி சட்டியை அடி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஒன்றரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை ஓரளவுக்கு கொதிக்க விட்டுறணும் தண்ணியை. அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சிங்கன்னா கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து இட்லி ரெடி ஆயிருங்க. இட்லி ரெடி ஆனோடனே நல்லா வாசமாகவும் இருக்கும். இட்லி நல்லா வெடித்து வெடித்து வந்திருக்கும். இப்போ இட்லி ஊற்றி வச்சுட்டு மேலே வந்து தட்டை போட்டு மூடி வச்சுட்டு நம்ம இட்லி ஊற்றி வச்சோன்னே வாட்சில் வந்து நான் மணி பார்த்துக்குவேன். எனக்கு அப்படியே பழகிருச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கரெக்டாக பார்த்துட்டு நான் வந்து ஆஃப் பண்ணிக்குவேன். இப்போ பாருங்கள், இனி பதினஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இட்லி எடுக்க போகிறோம். பாஞ்சு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. பாருங்கள், இட்லியை எடுக்க போகிறோம். பாருங்கள், எப்படி வெடித்து வெடித்து வந்திருக்குதுன்னு, மேலே இடத்துல எப்படி வெடித்து வந்திருக்குன்னு இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா தான் இட்லி சூப்பராக சாஃப்டாக வெந்திருக்குதுன்னு அர்த்தம். இப்போ மேலே நல்லா தண்ணியை நல்லா தெளித்து விட்டுக்கணும். அப்போ தான் இட்லி வந்து துணியிலேருந்து நல்லா விட்டு விலகி அழகாக உழுகும். நான் வந்து எப்போவுமே கீழே எடுத்து வச்சு மேலே தட்டை ஒரு தட்டை கமுத்தி இந்த மாதிரி வந்து தட்டுக்குள்ளே இட்லி இருக்கிற மாதிரி எடுத்துக்குவேங்க. இதுதான் எனக்கு இப்படி பழகிருச்சு. அவங்க அவங்களுக்கு என்ன மெத்தேட் இருக்குதோ அப்படி எடுத்துக்குங்க நீங்கள். நான் ஒருத்தியாக வீடியோ எடுத்துக்கிட்டு எடுக்குங்காட்டி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. இப்போ அம்மாவை எடுக்க சொல்கிறேன். இப்போ அம்மா எடுக்கிறாங்க. நீங்கள் கொட்டமுத்து ஒரு நாலு கொட்டமுத்து மாவில் போட்டு ஆட்டினீங்க, கடையில் கிடைக்குங்க கொட்டமுத்து, அது வந்து போட்டு மாவில் ஆட்டிட்டிங்கனாலும் ஒட்டாமல் வரும். அதே மாதிரியே உங்களுக்கு வந்து ஜவ்வரிசி ஒரு ஐம்பது கிராம் ஜவ்வரிசி சேர்த்தி ஊற வச்சு சேர்த்தி ஆட்டி பாருங்கள். அப்போவும் இட்லி வந்து சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இட்லி எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. இதுக்கு நான் வந்து thakkali chutney அரைச்சிருக்கேன். இட்லிக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு இப்போ அம்மா பிச்சு காமிக்கிறாங்க பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க. Thank you friends, bye.